Hi hello friends, welcome back to Tuty Birds World. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மில் புதுசாக ஆடு வாங்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ நான் போயிட்டுருக்கிறது அங்கே தான், எட்டயபுரம், தூத்துக்குடியில் உள்ள எட்டயபுரம் சந்தைக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம ஊர்லேருந்து கரெக்டாக அங்கே ஒரு 40 கிலோமீட்ரு போயிட்டு என்னென்ன வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும் எந்த ஆடு நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு ஆடு வேணும்னா அங்கே நீங்கள் எப்படிலாம் வாங்கலாம், எப்படிலாம் அங்கே ஆடு இருக்குது, என்னென்ன ரேட்லலாம் இருக்குது, எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரியும். வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஊர்லேருந்து ஒரு வழியாக அந்த ஆட்டு சந்தை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. ஆட்டு சந்தை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி எட்டயபுரம் வந்து குறுக்கு சாலைக்கு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு தூத்துக்குடி அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெளியூரில் உள்ளவங்க சில பேருக்கு இந்த ஆட்டு சந்தையை பற்றி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் வந்து உள்ளே வந்து பார்த்துருங்க என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படின்ட்டு. இந்த சந்தை வந்து ஸ்டார்டிங்கே பாருங்கள், எட்டயபுரம் பேரூராட்சி வாரந்திர ஆட்டு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதாவது வாரம் வாரம் மட்டும்தான் இது வந்து நடக்கும். என்றைக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். டெய்லி நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஒன்றும் இருக்காது. வியாழக்கிழமை வந்து மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக வந்து இந்த ஆட்டு சந்தை இருக்கும். வாங்க வந்து உள்ளே போய்க்கலாம். உள்ளே வந்து ஒவ்வொரு ரேக் ரேக்காக போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. வாங்கின ஆடும் அங்கே இருக்கும், பட் விற்கிற ஆடும் ஏகப்பட்டது இருக்கும். ஏன்னா அவங்க வந்து விற்க ஆரம்பிச்ச உடனே சில பேர் மொத்தம் மொத்தமாக வாங்கிடுவாங்க, 100 ஆடு 200 ஆடு அப்படின்ட்டு. நம்ம வந்து நம்ம ஃபார்முக்கு 2 ஆட்டுக்குட்டி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா அந்த ரேஞ்சில் போகலான்னு பார்த்தோம். ஒரு 7000 ரூபாய்க்கு வாங்கலாம் பார்த்துட்டு போனோம். நம்ம வந்து கடைசியாக எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் வந்து இங்கே ஸ்டார்டிங் வந்து ஒரு குட்டி ஆடு நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னாலே அவங்க ரேட் வந்து எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க. நீங்கள் பேரம் பேசி வாங்குறத பொறுத்தா இங்கே வந்து நீங்கள் ஆடு வாங்க முடியும். அவங்க சொல்கிற ரேட்டில் நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்களுக்கு நல்லா லாபமாக இருக்கும். ஆனால் ஆடு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கம்மியான ரேட்டில் தரமாட்டாங்க. நம்ம பேசி வாங்குறது தான் இருக்குது. நம்ம வந்து 2 பொட்டைக்குட்டி தான் வாங்க போனோம். கிடா குட்டினா ரேட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்முக்கு 2 பொட்டைக்குட்டி வாங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போயிருந்தோம். எந்த ஆடை நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னு லாஸ்ட்டாக பார்த்துலாம். நிறைய ஆடு நாங்கள் வந்து பார்த்தோம். அதுபோக புரோக்கர் மூலியமாகவும் பார்த்தோம். அங்கே போனால் புரோக்கர்ஸே நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் அவங்ககிட்ட போய் இந்த ரேட்டில் ஆடு வேணும் அப்படின்னு சொன்னால் அவங்களே முடிச்சு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா நீங்களே பார்த்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். நம்ம வந்து ஃப்ரெண்டை கூப்பிட்டு போயிருந்தோம். அவனுக்கு ஆடை பற்றி எல்லாமே தெரியும். இந்த பக்கத்தில் போகிறான் வந்து மாலை போட்டிருக்காப்புல, அதனால தான் அவனை கூப்பிட்டு போயிருந்தேன். அவன் வந்து தெளிவாக பார்த்து வாங்கி கொடுத்தான். ஏன்னா ஆடை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தான் ஆடை பற்றி தெரியும். நம்ம வந்து ஃபார்முக்கு இப்போ தான் ரீசெண்டாக தான் ஆடு வாங்கியிருக்கோம். அதுபோக நம்ம ஃபார்மில் ஆல்ரெடி கொஞ்சம் ஆடு கிடக்கு, அது வந்து எங்கள் அக்கா வளர்த்துட்ருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பேரில் 2 ஆட்டுக்குட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து கிளம்பி வந்தோம். இந்த கூட்டத்துக்குள்ளே நிற்கிற ஆட்டுக்குட்டியில் தான் நம்ம வந்து 2 ஆட்டுக்குட்டி வாங்கியிருந்தோம். லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தா நம்ம எதெல்லாம் வாங்கணும் தெரியும். லெஃப்ட் சைடு நிற்கிற ஆட்டுக்குட்டி தான் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் இது வந்து ஸ்டார்டிங் நம்ம வந்து பார்த்துட்டு உள்ளே போனோம். ஸ்டார்டிங் வந்து நீங்கள் பார்த்த உடனே ஒரு ஆடு பிடிச்சிருச்சுன்னா உடனே வாங்க வேண்டாம். நீங்கள் நல்லா உள்ளக்கே ஒரு ரவுண்ட் அடிங்க. சுற்றே சுற்றே உள்ளே நல்லா இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஆடு வந்து உள்ளக்க இருக்கும். குட்டியிலேருந்து சரியான பெருசு வரைக்கும் 30,000 40,000 வரைக்கும் ஒரு ஆடே இருக்குது. கிடா ஆடு இங்கே பார்த்தீங்கன்னா கிடா தான் ஓவராக இருக்கும். கிடாக்கேற்ற ரேட்டு வந்து இங்கே கிடா வந்து எத்தனை கிலோ இருக்கோ அதை பிடிச்சி பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க எவ்வளோ ரேட்டு அப்படின்ற மாதிரி. அந்தளவுக்கு வந்து இங்கே ரேட்டு ஓவராகவே இருக்கும். இங்கே வந்து வெள்ளாடு, கொடியாடுலேருந்து செம்பரி ஆட்டு குட்டி, செம்பரி ஆடு எல்லாமே, செம்பரி ஆடு மோஸ்ட்லி அதிகமாகவே இருந்துச்சு.
குட்டியிலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் செம்பரி கிடா, செம்பரி பொட்டாடு அப்படின்னு கிடந்துச்சு. அது போக ஒரு மாத குட்டி, பிறந்த குட்டி, அதாவது ஒரு வார குட்டி அப்படின்னு இருந்துச்சு. நான் வந்து அதை வீடியோவில் காட்டுறேன். நம்ம ஃப்ரெண்டு, நான் வந்து நம்ம ஃபார்மில் வந்து சொல்லியிருப்பேன், நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வளர்க்க போகிறீங்கன்னா வளர்க்குற யாராட்டி கூட்டு போய் வாங்குங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இதுலேயும் ஆடு வாங்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆடை பற்றி ஒன்றுமே தெரியாது, போயிட்டு அங்கே போயிட்டு முழிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம ஃப்ரெண்டு ஆடை பற்றி எல்லாமே தெரிஞ்சவனை நான் வந்து கூட்டி போயிருந்தேன். ஏன்னா அவன் வந்து பார்த்தோன்னே சொல்லிடுவான், இந்த ஆட்டுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஆடு நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் நம்ம வந்து அவனை கூட்டி போயிருந்தோம். இதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், பேர்ட்ஸு வளர்க்க போகிறீங்க அப்படின்னா பேர்ட்ஸ் வந்து வளர்க்குறவங்கள உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருந்தால் கூட்டி போய் வாங்குங்க. அப்படி இல்லைன்னா அவங்கள்ட்டே கூட வாங்குங்க அப்படின்னு நான் நிறைய டைம் சொல்லியிருப்பேன். ஒவ்வொரு வீடியோலையும் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் நான் வந்து ஃப்ரெண்டை கூட்டி போயிருந்தேன். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வார குட்டி, ஒரு மாத குட்டி அப்படின்ட்டு. இந்த வலைக்குள்ளே கிடக்கிறதெல்லாம் அந்த மாதிரி தான். ரொம்ப ரொம்ப குட்டி, பால் குடி குட்டி தான் ஃபுல்லாகவே. இதையும் வந்து சேல்ஸ் பண்ணால் வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக வளர்ப்பாங்க. ஏன்னா நம்ம புள்ள மாதிரி நினச்சி வாங்கிட்டு போய் பால் ஊட்டி வளர்ப்பாங்க. அந்த மாதிரி பாசத்தை காட்டி வளர்க்கச்சில ஆடு வந்து நம்ம மேலே ரொம்ப ரொம்ப பாசமாயிரும். இந்த செம்பரி குட்டிலாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் வாங்கிட்டு போய் வளர்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப பாசமாக வளரும். இந்த செம்பரி குட்டினா ஆண் குட்டி வாங்கிட்டு போய் நல்லா கொம்பு வளர்த்து சண்டைக்கு ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆடு வந்து நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நான் சொல்லவே வேண்டாம்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஆடு இங்கே இருக்குன்ட்டு. சுற்றி சுற்றி பார்த்தாலுமே ஆடு தான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள ஃபுல்லாமே எங்கே பார்த்தாலும் ஆடு, ஆடு வாங்குறவங்க விற்கிறவங்க அந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே. நீங்கள் வந்து ஆடு வாங்கணுன்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு லோ ப்ரைஸ்லாம் நான் வந்து வாங்கினேன். அது போக இந்த குட்டியான லாரி அந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கிறவங்க, இதெல்லாம் வாங்கின ஆடு தான். வாங்கியிருக்கிறவங்க ஃபுல்லாக வெளியூர் தான், உள்ளூர் கிடையாது. முக்கால்வாசி கறிக்கு தான் ஆடு வந்து வாங்குவாங்க. ஏன்னா சண்டே சண்டே வந்து மட்டன் கடை போடுறவங்களுக்கு இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக தெரியும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கறி கடை வச்சுருக்கிறவங்க மொத்தமாக வாங்கினா தான் கட்டுப்படி ஆகும். ஒன்று ஒன்றாலாம் ஒரு இடத்துல வாங்கிட்டு இருக்க முடியாது. அதனால அந்த மாதிரி கறி கடை வச்சுருக்கவங்க எல்லாருமே இங்கே வந்தால் மொத்த மொத்தமாக வாங்குவாங்க. 100 ஆடு இல்லை 50 ஆடு, 20 ஆடு, 10 ஆடு, 5 ஆடு அப்படின்னு இங்கே வாங்குவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 2 குட்டி வந்து வாங்கியிருந்தோம். நிறைய பேர்த்திட்ட பார்த்தோம். இந்த குட்டியை கூட நம்ம பார்த்தோம். இவங்க வந்து ரேட் வந்து 12,000 ரூபா சொன்னாங்க. ஸ்டார்டிங் இருக்கிற அந்த ஒயிட்டும் இந்த செவலை கலர் தான். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கொடியாடு. கொடியாடுன்னா நல்லா ஹைட்டாக வளர்கிற ஆடு. அவங்க வந்து ரேட்டு 12,000 ரூபா சொன்னாங்க. நம்ம அதை எவ்வளோக்கு கேட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரொம்ப லோ ப்ரைஸில் இறக்கணும். 5,000 ரூபாய்க்கு நான் வந்து கேட்டேன். எதுக்கு அந்த மாதிரி கேட்போம் அப்படின்னா, 12,000 எங்கே இருக்குது, 5,000 எங்கே இருக்குது நீங்கள் வந்து கேட்கலாம், என்னடா இவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு. அந்த மாதிரி கேட்டால் தாங்க கொஞ்சமாட்டு ரேட் வந்து குறைப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ 12,000 ஆடா 10,000 அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக கொண்டு போங்க அப்படின்னு 2 கயிறையும் கையில் கொடுத்து கொண்டு போக வச்சுருவாங்க. நம்ம வந்து 5,000 ரூபாய்க்கு கேட்டோம். 5,000 ரூபாய்க்கு கேட்டோன்னே நீங்கள் வந்து கயிறை வேணாம் 5,000 கொடுத்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் சிரிச்சாங்க. பட் வந்து நம்ம இன்னொரு ரவுண்டு போயிட்டு வந்தோடனே அந்த அண்ணனே வந்து நம்மளை மறைச்சி கேட்டாங்க, ப்ரோ 7,000 ரூபாய்க்கு வாங்கிக்கலாமா அப்படின்ட்டு. 12,000 ரூபா எங்கே இருக்குது, 7,000 ரூபா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆடு வந்து வாங்கணும். ஸ்டார்டிங் வந்து அவங்க சொன்ன ரேட்டுக்கு நீங்கள் வந்து பொசுக்குன்னு வாங்கிடக்கூடாது. நல்லா வந்து குறைச்சி வாங்குங்க. ஏன்னா ஆடு வந்து நீங்களும் ஒவ்வொரு காரணத்துக்காண்டி தான் வாங்குவீங்க. அதனால நீங்கள் வந்து பெஸ்ட் அண்ட் ப்யூராக வாங்குங்க. நான் வந்து அப்படி தான் சொல்லுவேன். இந்த வலையில் கிடக்கிற அவ்வளோ ஆடே நம்ம வந்து உள்ளே போய் பார்த்தோம்.
இந்த நான் சொன்னேன் இல்லையா, புரோக்கரும் உள்ளே இருக்காங்கன்ட்டு நம்மளை ஒருத்தர் மறைச்சிட்டாரு. வாங்க ப்ரோ நான் வாங்கி தரேன் அப்படின்னு இந்த உள்ளே போகிறாரா, அவர் தான் இங்கே உள்ள குட்டியை பாருங்கள், நல்லா நான் முடிச்சு தரேன், இவ்வளோக்கு முடிச்சு தரேன், அவ்வளோக்கு முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து முடிச்சு கொடுப்பாங்க நல்லாவே தான். அந்த முடிச்சு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து அவங்களுக்கு பைசா கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு வளர்க்குறோன்னு ஆல்ரெடி நம்ம வந்து கூட்டு போயிருந்தோம். அதனால் நம்ம இல்லைன்னா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவுண்டாச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நவுண்டாச்சு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த இங்கே ரெண்டு பொடிசர் தான் வாங்கியிருந்தோம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்களே, நம்ம வந்து ஸ்டார்டிங் நான் வந்து சொல்லியிருப்பேன் இதை தான் வாங்கணும் அப்படின்ட்டு. அந்த வீடியோலையும் பார்த்துட்டு இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ரெண்டு குட்டி, ஒரு குட்டி நல்லா கொடியாடு, இன்னொரு குட்டி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ரெண்டுமே வந்து இற திங்கிற மாதிரி தான் வாங்கியிருக்கோம், பால் குடிக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா பால் குடிக்கிற மாதிரி வாங்கி நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா ஒர்க் வேறு இருக்குது, அது போக பேட்ஸ் இருக்குது, இதையும் மெயின்டைன் பண்ணிக்கிற முடியாது. இப்போ இற திங்கிற மாதிரினா வீட்டில் மாம் டேடும் பார்த்துக்குருவாங்க, நம்மளும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கியிருக்கோம். ரெண்டும் சேர்த்து என்ன ரேட் வாங்கியிருப்போம் அப்படின்ட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். பட் நான் வந்து வீடியோ லாஸ்ட்லேயும் சொல்கிறேன் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்ட்டு. ரெண்டு குட்டியும் நம்ம வந்து ஃபைனலாக கொஞ்சம் தூரம் கொண்டு வந்தோம். கொண்டு வந்து இங்கே டீ குடிச்சிடலாம் அப்படின்னு தான் நம்ம ஃப்ரெண்டு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா மாலை போட்டிருக்கான் அப்படின்னு. இவன் தான் ஆடை பற்றின எல்லா விவரமும் தெரியும். கறி கடையும் போவாப்புல அப்பப்போ வேலைக்கு. அதனால் நம்ம வந்து இவன் கூட்டி போயிருந்தோம். ரெண்டு ஆட்டுக்குட்டியும் நல்ல ஒரு ரேட்டில் முடிச்சு கொடுத்தான். இவன் வந்து ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு ஓடி இருக்கும் ரேட்டு ஒவ்வொரு மைண்ட் செட்டில். நான் வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க. இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டியும் சேர்த்து 5500 ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கினோம். அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி சேர்த்து வந்து 9000 ரூபா சொன்னாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 5500 ரூபா கொடுத்து முடிச்சுட்டு வந்தோம். அதுபோக நம்ம அந்த சந்தையில் வந்து எக்ஸ்ட்ரா ஆள் ஒரு குட்டி வந்து வெளியில் போச்சுன்னா ஒரு குட்டிக்கு 100 ரூபா கேட்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு குட்டிக்கும் 100 ரூபா 100 ரூபா கொடுத்து வந்து நம்ம வந்து வாங்கிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. தூரம் வந்து 40 கிலோமீட்டருக்குனால நிப்பாட்டி நிப்பாட்டி தான் நம்ம வந்து கொண்டு வந்தோம். அதுபோக நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்குட்டியை கட்டிட்டு இறை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா ஸ்டார்டிங் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, கொஞ்சம் இறை கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஆட்டுக்குட்டியும் கட்டி போட்டுட்டு நாற்று கட்டு வாங்கிட்டு உமி கடலை உமி, அதாவது பட்டாணி உமி வந்து வாங்கினோம். கடலை உமி வந்து இப்போதைக்கு சாப்பிடுமா தெரில. இந்த ஆட்டுக்குட்டி வந்து எங்கே வளர்ந்துச்சு எப்படி வளர்ந்துச்சுன்னு சத்தியமாக நமக்கு தெரியாது. அதனால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்து இறை என்னென்னலாம் எடுக்குன்னு தெரியாது. நம்ம ஸ்டார்டிங் நாற்றுக்கட்டு வாங்கி போட்டிருந்தோம். ஆல்ரெடி நம்மள்ட்ட ஆட்டு பெரிய ஆடு இதெல்லாம் கட்டி போட்டிருந்தோம். அவங்க வந்து மேய்ச்சலுக்கு போயிருக்காங்க. நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் ஏரியா இல்லை, சும்மா காலார நடந்துட்டு நம்ம ரிட்டர்ன் வந்து இங்கே தான் இறை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஏரியா. வயக்காடு புல்வெளி ஒன்றுமே இங்கே கிடையாது. நம்ம வந்து சிட்டிக்குள்ளே இருக்கிறனால. இன்றைக்கான வீடியோ ஆல்ரெடி ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம பேட்ஸ் அப்டேட்டில் சந்திப்போம். இல்லைனா ஃபிஷ் வாங்கியிருந்தோம், அந்த ஃபிஷ்ஷை பற்றியும் நம்ம வந்து வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். அதெல்லாம் பார்க்கணும். சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்க. யூஸ் இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.